வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டில் விசேஷம். களை கட்டிய கோபாலபுரம் வீடு. முதலமைச்சர் வீட்டில் அப்படி என்ன நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பத்தில் ஐந்தாவது தலைமுறையை வரவேற்கும் நிகழ்ச்சி மிகவும் எளிதாக கோபாலபுரம் வீட்டில் நேற்று நடைபெற்றது. முன்னாள் திமுக தலைவர் மு கருணாநிதியின் மகள் செல்வியின் பேத்தி ஓவியாவின் வளகாப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மு க அழகிரியின் மனைவி காந்தி அழகிரி மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டனர். செல்வி முரசொலி தம்பதியினரின் மகள் எழிலரசி ஜோதிமணி தம்பதியினருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இளைய மகள் காருண்யா வெளிநாட்டில் படித்து வருகிறார். மூத்த மகள் ஓவியா, இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னையில் திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தில் தான் வெகு நாட்களுக்கு பிறகு மு க அழகிரியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஒன்றாக கலந்து கொண்டனர். இந்த நிலையில் சில காலங்களுக்கு முன்னர் தாய்மை அடைந்த ஓவியாவிற்கு குடும்பத்தினர் வளைகாப்பு நடத்த முடிவு செய்தனர். அதுவும் கருணாநிதி வாழ்ந்த இல்லமான கோபாலபுரம் வீட்டில் நடத்த முடிவு செய்தனர். அந்த வகையில் நேற்று ஓவியாவின் வளைகாப்பு நிகழ்ச்சி மிகவும் எளிமையான முறையில் கோபாலபுரம் இல்லத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன் கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மாவிடம் ஓவியா ஆசீர்வாதம் வாங்கினார். மேலும் மு க அழகிரி சார்பில் அவரின் மனைவி காந்தி அழகிரி விழாவில் கலந்து கொண்டனர். அதேபோல் மு க தமிழரசு மற்றும் மாறன் குடும்பத்தினரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பின்னர் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் சிலரும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இதனால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பம் மீண்டும் ஒன்றாக கூடியது. ஆனால் மு க அழகிரியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த ஓவியாவின் திருமணத்திற்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.